ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு 5 லட்சம் பயிர்க்கடன் வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எலிஜிபிலிட்டி என்ன, எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
மத்திய அரசு விவசாயத்தை மேம்படுத்தவும் விவசாயிகளின் வருமானத்தை பெருக்கவும் பல்வேறு விதமான சலுகைகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்த திட்டம் மூலம் விவசாயிகள், கூட்டு விவசாயிகள், குத்தகை விவசாயிகள் உள்ளிட்ட விவசாயிகள் இதன் மூலம் 5000 முதல் 5 லட்சம் வரை பெற முடியும். இந்த தொகையை எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, பயிர்களை பயிரிட, அறுவடைக்கு பின்பான செலவுகளுக்கு, பயிர்களை சந்தைப்படுத்த தேவையான காசு, விவசாயிகளின் வீடுகளின் நுகர்வு தேவைக்கு, விவசாயம் மற்றும் விவசாய நிலங்களுக்கு சம்பந்தமான பராமரிப்பு செலவுகளுக்கு, விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த முதலீடுகளுக்கு இந்த பணத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த தொகையை நீங்கள் எப்படி பெற முடியும் அப்படின்னா, விவசாயம் எப்படி செய்யப்படுகிறது அப்படிங்கிற அடிப்படையில் ஒவ்வொரு முறையும் கடனாக பெற முடியும். பயிர் காலம் மற்றும் சந்தையிட தேவையான காலம் பொறுத்து நம்ம கடனை திருப்பி செலுத்துகிற மாதிரி இருக்கும். குறைந்தபட்ச கால அளவுகள் 5 ஆண்டுகளுக்குள்ளே திருப்பி செலுத்தணும். இந்த திட்டத்தில் 3 லட்சம் வரைக்கும் கடன் வாங்கும்போது 7% வட்டி, 3 லட்சத்தை தாண்டும் போது அதோட வட்டி விகிதங்கள் வேறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிசான் கிரெடிட் கார்டு மூலமாக தான் இந்த கடனை கொடுத்துட்ருக்காங்க. இந்த கிசான் கிரெடிட் கார்டில் வைத்து ஏடிஎம்லேருந்தே நம்ம டைரெக்டாக பணம் எடுத்துக்கலாம். இந்த கார்டை பயன்படுத்தி டீலர்கள்லேருந்தும் பொருட்கள் அல்லது சேவைகளையும் நீங்கள் வாங்கிக்கலாம். மொபைல் பேங்கிங் வசதியும் இந்த கார்டில் இருக்குது. இந்த கிசான் கிரெடிட் கார்டு வாங்குறதுக்கு நீங்கள் நேரடியாக வங்கிகளுக்கு போயும் வாங்கிக்கலாம், அல்லது ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னா எந்த வங்கியில் நீங்கள் வாங்குறீங்களோ அந்த வங்கியோட ஆன்லைன் சைட்டுக்கு போகணும். அதில் போய் கிசான் கார்டு லிங்க் ஆப்ஷனை தேர்வு பண்ணி அதில் அப்ளை கிளிக் பண்ணி அதுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா ஒன்ஸ் பேங்க்லேருந்து அதை வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு தகுதியான நபராக இருந்தால் 3 to 4 நாள்லேயே இந்த கிரெடிட் கார்டை கொடுத்துருவாங்க. இதில் 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு எந்த அடமானமும் தேவையில்லை. அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா நகை அல்லது உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்டை செக்யூரிட்டியாக கொடுக்கணும்.